யாதூரே யாவர் கேளு அன்பே எங்கள் உலக தத்துவம். நண்பர் உண்டு பகைவர் இல்லை, நன்மை உண்டு தீமை இல்லை. யாதும் ஊரே யாவர் கேளீர். ஏ புஜ்ஜி, இங்கே பார் புஜ்ஜி, மாய் புஜ்ஜி, இங்கே பார் புஜ்ஜி. ஓ.
அம்மா, நீ எங்களுக்கு இவ்வளோ பாசமாக பால் கொடுக்குற காலையிலேயே ஏழு மணிக்கு. ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளோ குழந்தைங்க தாய்க்கிட்ட பால் குடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் என்னம்மா பண்ணா பாவம் பண்ணாங்க? ஆ நல்ல வேளை, ஆமாம், இந்த கவர்மெண்ட்டு பாலை குடிக்கிறதுக்கு, அந்த கலப்பட பாலை குடிக்கிறதுக்கு பாவம் அந்த குழந்தைங்க பட்னியாகவே கடுக்கலாம். ஏம்மா இந்த குழந்தைங்கெல்லாம் இந்த முதலமைச்சர்கிட்ட போய் ஏங்க பாலில் வந்து கலப்படம் பண்ணுறீங்க? ஆ பாருங்கள், எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு பால் குடிக்க முடியாமல் பால் கூட ஊறாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு போய் கேட்கலாம் இல்லைம்மா? ஏம்மா கேட்க மாட்றாங்க? முதலமைச்சர்கிட்ட போய் கேட்க சொல்லுமா. நான் போன பின்பும் நீ வாழ வேண்டும். என்ன ஏன் எதுக்கு? ஆ எப்போ எங்கே வாழ வேணும்னு கேட்க மாட்டியா? உண்மையிலா இந்த நிறைய திறமைசாலிகள் இருக்காங்களே, செம்ம டேலண்ட்டு, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலனாக்கா வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்தில் பார்க்குறவன் எல்லாரையும் குறை சொல்லினே இருப்பான் என்ன மாதிரி. ஆமாம், அப்படி தான் உலகத்தில் எல்லாமே அப்படி தான். வாய்ப்புகள், ஆமாம், நிறைய திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் கிடைக்காத போது அதை வருந்தி வருந்தி வேதனையில் இந்த மாதிரி கருமாந்திரம் பிடிச்சவங்க கூட ஆமாம் ஊரோட ஒத்துப்போ மயிரா புடுங்குன்னு சொல்லிட்டு வாழ முடியாது, அது கஷ்டத்தான். பட் கேள்வி கேட்கணும் இல்லைப்பா. ஆ கொத்தடிமையே கேள்வி கேள். ஏன் எதுக்கு எப்போ இப்படியே பிச்சை எடுத்துக்கினே இருக்க போறியா? என்னைக்கு தான் வாயை திறந்து என்ன மாதிரி திட்ட போகிற? திட்டிக்கொண்டே இருங்கள். நான் போன பின்பும் நீ வாழ வேண்டும். எதுக்கு திட்டிக்கினே இருக்கணும், திட்டிக்கினே இருக்கணும். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் திட்டணுயா, அப்போ தான் அரசாங்கம் திருந்தும். நீ தான் அவங்கள துட்டுலையும் கோட்டரையும் பிரியாணியும் வாங்கி தின்னுட்டு மானத்தையும் மரியாதையும் தேசத்தையும் வித்துட்டியே.
வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டாகாது தம்பி. நல்ல சமத்துவம் உண்டாகணும், அதுல மகத்துவம் உண்டாகணும். நம்ம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். அன்பானவர்களே, நேற்று சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜ் கேட்டேன். அது தமிழ் பொக்கிஷமா அல்லது சாட்டை முருகனா சரியாக தெரியல, யாருன்னு தெரியல. முப்பத்தி மூணு வயது உடைய, ஆமாம், யார் இந்த ரத்தீஷா, அப்புறம் வந்து ஆகாஷ் பாஸ்கரன், வெறும் இவ்வளோ கம்மி வயது உடையவர்கள் சினிமா துறையையே இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அவர் அவர் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு சினிமா துறை இன்னைக்கு கமலஹாசன், ரஜினிகாந்த் இந்த மாதிரியெல்லாம் பெரிய நல்ல உயர்ந்த லெவலில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்கள் இருக்கக்கூடிய ஒரு சினிமா துறை எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு துறையாக இருக்குது. இளைஞர்களை கெடுப்பதில் மட்டும் சினிமா துறை, எல்லா மணி லாண்ட்ரிங்கும் வந்து சினிமா மூலியமாக நடக்குது என்பதை அறியும் பொழுது இந்த நாடு எங்கே போகிறது? வருங்காலத்து இளைஞனே, வாலிப பெண்ணே, நீ ஏன் கேள்வியே கேட்க மாட்டுற? இப்படியே போட உன் குழந்தைங்க பிச்சை எடுக்கிறது கொஞ்சம் கூட உனக்கு வருத்தமாக தெரியலையா? நீ கேள்வியே கேட்க மாட்டியா? இல்லை இலங்கையில் வந்து இந்த மணிப்பூரில் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட உள்நாட்டு பிரச்சனைகள் வந்ததே, அந்த மாதிரி வந்தாதான் உனக்கு அறிவு வருமா? நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ண போகிற? கொஞ்சமாவது சிந்தித்து பாரு இளைஞனே, வாலிப பெண்ணே. வயசானவங்க ரொம்ப நாளைக்கு கத்திக்கிட்டு இருக்க முடியாது. கத்த ஆரம்பிங்க, திட்ட ஆரம்பிங்க. ஆனால் வா உரிமைக்காக தான்ப்பா சொல்கிறேன், எனக்கு என்ன, நான் சாவ போகிறவன். உன்னுடைய உரிமைக்காக போராடுப்பா, களத்தில் இறங்கு. இளைஞனே, வாலிப பெண்ணே, திருடர்களுக்கு, அதான் கட்சிக்காரனுங்களுக்கு கோடி கோடியால் ஆயிரம் கோடி லட்சம் கோடி வச்சிருக்கானே, அவனுக்கு புகலிடம் தருவதற்கு சுவிஸ் பேங்க் இருக்குது, லண்டன் இருக்குது, அமெரிக்கா இருக்குது, துபாய் இருக்குது, பாரதி, திருவள்ளுவர், திருவள்ளுவரும் பாவம் சோத்துக்கு கஷ்டப்பட்டவர், பாரதியும் பாவம் சோத்துக்கு கஷ்டப்பட்டவர், நீயும் சோத்துக்கு தான் கஷ்டப்பட்டுக்கிற. ஆனால் திருட்டு பசங்கள் லண்டன்லேயும் அமெரிக்காவிலையும் சுவிஸ் பேங்க்லேயும் ரத்தம் என்கின்ற வரி பணத்தை ஆட்டை போட்டு ஆட்டை போட்டு அங்கே போய் செட்டில் ஆகினுக்கிறான். எல்லாம் ஓடுவான், விஜய் மல்லையா மாதிரி எல்லாம் அங்கே போய் செட்டில் ஆகிடுவான். நீ எங்கே போவாய்? உன் ரத்தத்தை அட்டை பூச்சியாய் உறிஞ்சி உறிஞ்சி தின்னு இவன் போய் ஃபாரினில் செட்டில் ஆகிடுவான். நீ இங்கேயே பிச்சை எடுக்க போறியா? உன் குழந்தைங்க காலத்து காலத்துக்கு புறப்படு, பொங்கி எழு தமிழா, பொங்கி எழு. பறந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேண்டும் ஒரே ஒரு சின்ன கொடி, பறக்க வேண்டும் ஒரே ஒரு சின்ன கொடி. அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. தெரு தெருவாய் கூட்டுவது பொது நல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு. தெரு தெருவாய் கூட்டுவது பொது நல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார். தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் தீட்டினார், தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார். தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார். தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார். ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய்யத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே.
ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேறுதல் உண்டு. ஒரு சம்பவம் என்பது நேற்று, ஒரு சரித்திரம் என்பது இன்று, ஒரு சாதனையாவது நாளை. வரும் சோதனைதான் இடைவேளை.